வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி வந்து பெரிய size கொண்ட video ஃபைல்ஸை வந்து சின்ன size கொண்ட video ஃபைல்ஸாக வந்து convert பண்ணுறது அப்படிதான் பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக எக்ஸாம்பிள் சொல்ல போனால் வந்து நம்ம வந்து ஒரு video வந்து ஒரு ஃபோனில் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நிமிஷம் video நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன் ஜிபி ஃபைலுக்கு வந்து சேவ் ஆகும். ஸோ அதை வந்து எப்படி வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்பிக்கு வந்து குறைக்கிறது, இல்லை அதோட கம்மியாக வந்து எப்படி வந்து quality குறையாமல் வந்து சைஸை வந்து ரெடியூஸ் பண்ணி நம்ம வந்து வேறு யாருக்குன்னா அனுப்புவோம், இல்லை வந்து நம்மளே வந்து வேறு என்ன ஸ்டோர் பண்ணிக்குவோம் எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி தர போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்கங்க. ப்ளஸ் அந்த பெல் சிம்பலையும் எழுதி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இதுக்கு வந்து அதாவது நம்ம வீடியோவோட சைஸை குறைக்கிறதுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் நமக்கு தேவை. விண்டோஸ்க்கான அந்த சாஃப்ட்வேர் லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காம போய் Download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. எந்த ஒரு செட்டிங்ஸும் நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ இப்போ நான் ஆல்ரெடி வந்து நான் Download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அந்த சாஃப்ட்வேரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா handbrake. ஹேண்ட் பிரேக்குன்ற ஒரு சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் Download பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்து சோர்ஸ் செலெக்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து ஃபோல்டர் அப்புறம் ஃபைல், இது ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் இதை கிளிக் பண்ணியும் வந்து எந்த ஃபோல்டர்லேருந்து எந்த ஃபோல்டரை நீங்கள் செலக்ட் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எந்த ஃபைலை செலக்ட் பண்ணணுமோ அந்த ஃபைலையும் நீங்கள் தனியாக வந்து கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வழக்கமாக என்ன பண்ணுவேன்னா, அந்த எந்த ஃபைலை நான் வந்து convert பண்ணணும்னு நினைக்கணும் அந்த அந்த ஃபைலோட அந்த ஃபைலை வந்து நான் ஜஸ்ட் அப்படியே ட்ராக் பண்ணி இங்கே வந்து கொண்டு வந்து விட்டுருவேன். ஸோ கொண்டு வந்து விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஃபைல் வந்து ஆட் ஆகிடும். ஸோ இது ஆட் ஆகிட்டு இருக்குது. நான் அதுக்கு முன்னாடி இதனோட சைஸ் என்னன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இதனோட சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு என்னோடய சைஸ் வந்து அரௌண்ட் முப்பது எம்பி இருக்குது, சரிங்களா? ஸோ நான் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதை வந்து இதனோட சைஸ் இதனோட quality குறையாமல் எப்படி வந்து குறைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன்னா, இது ஆட் ஆகிடுச்சு. ஸோ இந்த video தான் ஆட் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, கீழே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சம்மரி இப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபார்மேட், ஃபார்மேட்டில் வந்து எம்பி ஃபோர் வந்து டிஃபால்ட்டாக வந்து செலக்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் வந்து வெப் ஆப்டிமைஸ்டு அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிடுங்க. ஒன்ஸ் இது செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே இந்த video, அதிலே வந்து video அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் இதை வந்து நார்மலாக வந்து தேர்ட்டிலே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹெச் இதையும் வந்து எந்த ஒரு டிஸ் ஐ மீன் சேஞ்சும் பண்ணாமல் அப்படியே வந்து H point two six four இதை வந்து செட் பண்ணிடுங்க. செட் பண்ணிவிட்டு இங்கே வந்து கான்ஸ்டன்ட் quality அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா, இப்போ டிஃபால்ட்டாக வந்து டுவெண்ட்டி டூ இருக்கும். நான் என்ன பண்ணுறேன்னா இதை வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட்டில் தேர்ட்டி வரையும் கொண்டு வரேன். ஸோ தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் கொண்டு வரும்போது எந்த ஒரு சேஞ்சஸுமே வீடியோவில் வந்து பெரிய ப்ரா ஐ மீன் பெரிய சேஞ்சஸ் quality வந்து ட்ராப் ஆகிற மாதிரியான விஷயம்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் வந்து கொண்டு வரலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா, இப்போ நான் வந்து இப்போ வந்து இந்த ஃபைலை வந்து நான் convert பண்ணுறேன். ஸோ எந்த இடத்துல convert பண்ணணும்னு கேட்குது.
சேம் அங்கேயே வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ video இதை வந்து நான் video டூ அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணுறேன். ஸோ video டூ சேவ் கொடுத்துறேன். இப்போ வந்து ஸ்டார்ட் என்கோட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அது கன்வர்ஷன் வந்து நீங்கள் வந்து எந்த quality வரையும் நீங்கள் செட் பண்ணுறீங்க அதை பொறுத்து வந்து அதனோட ஸ்பீடு வந்து இருக்கும். அதே மாதிரி உங்கள் லேப்டாப்லேயோ இல்லை வந்து உங்கள் டெஸ்க்டாப்லேயோ நீங்கள் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்போது வந்து இந்த கன்வர்ஷன் ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து எவ்வளோ பெரிய சைஸ் ஃபைலாக இருந்தாலும் சரி, அது ஒன் ஜிபியாக இருந்தாலும் சரி, டூ ஜிபி இல்லை ஃபைவ் ஜிபி, டென் ஜிபி, எவ்வளோ பெரிய ஃபைலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் மூலமாக ஈஸியாக வந்து அதோட quality குறையாமல் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து convert பண்ணிக்கலாம். ஸோ இதை convert பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து இதை உங்களுக்கு அந்த சைஸ் எப்படி இருக்குது, quality எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. நான் என்ன பண்ணேன்னா இப்போ வந்து அந்த ஃபைல் வந்து இருக்கிற இடத்த வந்து பார்ப்போம், எவ்வளோ சைஸ் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ இதுதான் வந்து இது. இப்போ நான் வந்து ஸோ இதான் வந்து video நம்ம நார்மலாக இருந்த சைஸு ப்ளஸ் இதோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதனோட ப்ராப்பர்ட்டிஸ் ப்ளஸ் இதனோட ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ இதனோட ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸும் பார்க்கும்போது அதாவது convert பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது எம்பி, convert பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது எம்பி, பத்து எம்பின்னு வச்சுப்போமே, கிட்டத்தட்ட மூணில் ஒரு பங்காயிடுச்சு. இப்போ வந்து இதனோட குவாலிட்டிஸ் எவ்வளோ இருக்குன்னு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை நான் ப்ளே பண்ணுறேன், அதாவது ஒரிஜினல் video வந்து ப்ளே பண்ணுறேன். ஸோ ஒரிஜினல் வீடியோவும் convert பண்ண வீடியோக்கும் பாருங்கள், கிட்டத்தட்ட என்ன எந்த அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் புரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியல. ஆக்சுவலாக வந்து convert பண்ணதுக்கும் convert பண்ணாததுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து பெருசாக எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை. ரெண்டுமே வந்து quality வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து உங்களுக்கு quality குறையாமல் நீங்கள் இந்த வீடியோஸை, நீங்கள் எடுக்கிற வீடியோஸை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து quality குறையாமல் அதாவது சைஸை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடியூஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து உங்களோட வீடியோஸை வந்து youtube ல அப்லோட் பண்ணவோ இல்லை வந்து வேறு என்ன சேவ் பண்ணிக்கவோ இல்லை வேறு யாருக்குன்னா அனுப்புவோ நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த தகவல், நான் சொன்ன தகவல் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதோட quality யை வந்து குறைக்கணும், ஐ மீன் சைஸை வந்து குறைக்கணும்னாலையும் நான் சொன்ன அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் குறைச்சிங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து குறைக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு தடவை தான் அந்த video உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த செட்டிங்ஸ் வந்து நீங்கள் மாற்றுறது மூலமாக வந்து இன்னமும் வந்து சைஸை வந்து குறைக்கலாம். ஸோ அது எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ இந்த தகவல் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் இந்த வீடியோ மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு ஷேர் பண்ணிங்க. ப்ளஸ் மேலும் இது போல் சின்ன சின்ன டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு tech guru Tamil youtube சேனலை வந்து மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.